சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே மோடி பிரதமராக பதவியேற்கும் திகதி மாற்றம் வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி எதிர்வரும் ஒன்பதாம் திகதியன்று சத்திய பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்டு பாஜக வேட்பாளர் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆறு லட்சத்தி பன்னிரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்களின் சந்திப்பை தொடர்ந்து நரேந்திர மோடியின் தலைமையில் புதிய ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தொடங்கியுள்ளன. டெல்லியில் நரேந்திர மோடி வரும் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்கவுள்ளார். ஏற்கனவே வரும் எட்டாம் தேதி மோடி பிரதமர் பதவி ஏற்பார் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பதவியேற்பு விழா ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹமாஸை முற்றிலும் ஒழிக்கும் வரை ஓயமாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள காசா மீது இஸ்ரேல் படையினர் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி ஆறாயிரத்தை தாண்டிவிட்டது. இந்த சண்டையில் அப்பாவி பெண்கள், குழந்தைகள் பலியாகி வருவதால் போரை உடனே நிறுத்த வேண்டும் என அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் பிடித்து வைத்துள்ள பிணை கைதிகளை விடுவிக்கும் வரை போர் தொடரும் என்று ஹமாஸை முற்றிலும் ஒழிக்கும் வரை ஓயமாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். இதனால் இந்த போரை நிறுத்த கத்தார் உள்ளிட்ட நாடுகள் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து நடந்து வரும் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. எகிப்து வெளியுறவுத்துறை மந்திரி சமி ஷோத்ரி கெய்ரோவில் அமெரிக்க உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் காசா போர் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பினர் இதுவரை எந்தவித பதிலும் அளிக்கவில்லை என்று கத்தார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் தொடர்ந்து சமரச முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாலைதீவு இலங்கை இடையிலான புதிய ஒப்பந்தம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இலங்கைக்கும் மாலைதீவுக்குமான பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்காக இரு நாடுகளும் இணைந்து புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக கொழும்பில் உள்ள அலரி மாளிகையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் மாலைதீவின் வெளிவிவகார அமைச்சர் மூசா சாமீர் ஆகியோருக்கு இடையில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது வர்த்தகம், முதலீடு, கல்வி மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றில் ஒத்துழைப்பின் புதிய வழிகளை ஆராய்வது குறித்தும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையுடனான உறவுகளை விரிவுபடுத்துவதற்கு தமது நாடு மிகவும் ஆர்வமாக உள்ளதாகவும் இருதரப்பு உடன்படிக்கைகள் மற்றும் பரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மாலத்தீவுக்கும் இலங்கைக்குமான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த உதவும் என்று அமைச்சர் சமீர் கூறியுள்ளார். மேலும் மாலைதீவில் பணிபுரியும் இலங்கையர்களின் பணம் அனுப்பும் முறைமையை இலகுபடுத்துவது மற்றும் இலங்கையில் பணம் செலுத்தும் மாலைதீவு மாணவர்கள் மற்றும் மருத்துவ சுற்றுலா பயணிகளுக்கான வசதிகளை ஏற்படுத்த ஒப்பந்தம் செய்வது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆர்டிக்கில் உருவான ராட்சத வைரஸ்கள் கண்டுபிடிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கிரீன்லாந்தில் உள்ள பனி மூடிய ஆர்டிக் பிரதேசத்தில் ராட்சத வைரஸ்கள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை வைரஸ்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதன்முறையாக கடலுக்குள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஐஸில் முதன்முறையாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாக்டீரியாவை விட ஆயிரம் மடங்கு சிறிய அளவில் உள்ள வைரஸ்கள் இருபது தொடக்கம் இருநூறு நானோமீட்டர்கள் அளவாகவே இருக்கும். ஆனால் இந்த ராட்சத வைரஸ்கள் இரண்டு தசம் ஐந்து மைக்ரோமீட்டர்கள் என்று அளவில் பாக்டீரியாவை விட பெரிதாக உள்ளது. இந்த வைரஸ்களால் நன்மையே விளையும் என்று டென்மார்க்கில் உள்ள ஆர்கஸ் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இந்த ராட்சத வைரஸ்கள் பனிக்கட்டி உருகுவதை தடுக்க மறைமுகமான ஆயுதங்களாக செயல்படுத்தப்படுகின்றதாக குறிப்பிடுகின்றனர். இவை மனித கண்களால் மட்டுமின்றி சிறிய வகை மைக்ரோஸ்கோப்பினாலும் கண்டறிய முடியாதவை ஆகும். இந்த நிலையில் பனி மேற்பரப்பில் இருந்தும் துளைகளில் இருந்தும் இந்த வைரஸ்களின் டிஎன்ஏக்கள் சேகரிக்கப்பட்டு மேற்கொண்டு ஆராய்ச்சி செய்யப்பட்டு வருகின்றது. காலநிலை மாற்றத்தினால் ஆர்டிக் பிரதேசத்தில் பனிக்கட்டிகள் வேகமாக உருகி வரும் நிலையில் இந்த ராட்சத வைரஸ்கள் அதற்கு தீர்வாக அமையுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கிரேக்க தீவு ஒன்றில் காணாமல் போன இங்கிலாந்தின் முன்னணி ஒலிபரப்பாளர் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இங்கிலாந்தின் முன்னணி ஒலிபரப்பாளர் மைக்கேல் மோஸ்லி கிரேக்க தீவான சிமியில் கடற்கரையோர நடைப்பயணத்தை மேற்கொண்டிருந்த நிலையில் காணாமல் போனதாக சர்வதேச ஊடகங்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் அஜிஜோஸ் நிகோலாஸ் கடற்கரைக்கு இடையே உள்ள பேடி கிராமத்திற்கு ஒரு பாதையில் ஒரு குறுகிய நடைப்பயணத்தை மேற்கொண்ட பின்னரே காணாமல் போயுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் அவரது மனைவி இன்று முறையிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிழக்கு ஏஜியன் கடலில் உள்ள இந்த சிறிய தீவில் கடலோர போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினரால் தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஏழு வயதான மோஸ்ட்லி பிபிசி தொடரான Trust Me I am doctor உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்காக இங்கிலாந்தில் நன்கு அறியப்பட்ட ஒரு ஒலிபரப்பாளர் ஆவார். சிமி என்பது இரண்டாயிரத்தி ஐநூறு குடியிருப்பாளர்கள் வசிக்கும் சுமார் பத்து மைல் நீளமுள்ள ஒரு குறைந்த மக்கள் தொகை கொண்டு பாறை தீவாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.